Hi friends, welcome to Atman Tech. நம்ம ஆதார் கார்டு பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் ஆதார் கார்டை வந்து செயலிழக்கப்படலாம், அப்படி இல்லைனா முடக்கப்படலாம். இது கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணி ஆகணும். உங்கள் ஆதார் அட்டை 10 வருடங்களுக்கு மேல் பழமையானதாக இருக்கும் பட்சத்தில் அது முடக்கப்படலாம், அல்லது ஆதார் அமைப்பு வந்து அதை வந்து உங்களுக்கு உடைய இலக்க செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் ஆதார் வந்து 10 வருடம் முன் வாங்கப்பட்டு அதே நேரத்தில் நீங்கள் அதில் எந்த ஒரு மாற்றமும் செய்யவில்லை அப்படின்னா உங்கள் ஆதார் அட்டை வந்து ரத்து செய்யப்படலாம். இந்த நடைமுறை வந்து uidai இந்தியாவோட தனித்துவ அடையாள ஆணையம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பலர் தங்கள் ஆதார் அட்டைகளில் இழக்க நேரிடும் அப்படின்னு எச்சரிக்கையும் விட்டுருக்காங்க. காலாவதியான ஆதார் அட்டையை வைத்து பலன் எதுவும் கிடையாது, அது எங்கேயும் ஏற்றுக்கொள்ளவும் படாது அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே 10 வருட பழைய ஆதார் அட்டையின் விவரங்களை வந்து திருத்த கால அவகாசம் வந்து ஜூன் 14ஆம் தேதி வரை வந்து நீட்டிக்கப்பட்டிருக்காங்க. தனிப்பட்ட கணக்குகளை பயன்படுத்தி அடுத்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி வரை விவரங்களை வந்து நீங்கள் திருத்திக்கலாம். முன்னதாக கடந்த 10 ஆண்டுகளில் உங்கள் ஆதார் விவரங்களை நீங்கள் புதுப்பிக்கவில்லை என்றால் ஜூன் மாதம் தான் அதற்கான கடைசி வாய்ப்பு. முன்னதாக டிசம்பர் 14 வரை இலவசமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு uidai announcement பண்ணியிருந்தாங்க. இப்போது மார்ச் 14 வரையும் அதை நீட்டிச்சாங்க. தற்போது ஜூன் 14 வரையும் நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா கால அவகாசம்லாம் பண்ணியிருக்காங்க. ஆதார் தொடர்பான எல்லா மோசடிகளையும் தடுக்க 10 வருடங்களுக்கு மேலாக ஆதார் வச்சிருப்பவங்க வந்து அவங்களுடைய ஆதார் கார்டை வந்து திரும்பி பயோமெட்ரிக் எல்லாமே வந்து அப்டேட் பண்ணணும். உங்களோட ஃபோட்டோ, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எல்லாம் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தால் எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்காங்க. மை ஆதார் பக்கம் மூலம் எளிமையாக இவர்கள் வந்து விலாசத்தை மாற்றிக்கலாம் அப்படின்னும், மொபைல் ஃபோன் மாற்றத்துக்கு ஆதார் நம்பர் சென்டருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ வந்துட்டு எல்லாருமே வந்து மை ஆதாரை யூஸ் பண்ணி எல்லாம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயோமெட்ரிக்கு மட்டும், பயோமெட்ரிக் ஃபோன் நம்பர் மட்டும் நம்ம ஆதாரை வந்து ஆடட் பண்ண சிஎஸ்சி சென்டருக்கு போய் தான் நம்ம வந்து எல்லாமே மாற்றி ஆகணும். இது எல்லாமே நீங்கள் மாற்றாமல் விட்டீங்க அப்படின்னா கார்டு ஆட்டோமேட்டிக்காக அன்லாக் ஆகி அந்த கார்டு வந்துட்டு உங்களுக்கு எந்த ஒரு சர்வீஸை நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் மொபைலுக்கு ஓடிபி வராமல் பயோமெட்ரிக் அப்டேட் மட்டும்தான் டிஸ்பிளே ஆகும். அதனால் எல்லாருமே வந்துட்டு 10 போய் உங்கள் கார்டை வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது அந்த கார்டு எப்போ எடுத்தீங்களோ அந்த டேட்லேருந்து 10 வருஷத்துக்கு அப்புறமேட்டு தான் வந்துட்டு நீங்கள் வந்து திரும்பி புதுப்பிக்கணும். சப்போஸ் ஒரு இப்போ 2024 2014 ஆதார் கார்டு எடுத்தவங்க எல்லாருமே வந்துட்டு இப்போது எல்லாமே 2024 நீங்கள் புதுப்பிக்கணும். இதுதான் வந்து uidaiயோட ரூல்ஸு. மறக்காமல் எல்லோரும் இந்த ஆதார் கார்டு அப்டேட்டை வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லையும் உங்கள் ஆதார் கார்டு ஆட் ஆயிருக்கான்னு நீங்கள் செக் பண்ணவும் முடியும். நீங்கள் வந்துட்டு கரெக்டாக ஆதார் கார்டை வந்து பண்ணால் தான் உங்களால் எந்த ஒரு கவர்மெண்ட் சலுகையும் வாங்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு இந்த சேனலில் நோட்டிஃபிகேஷனாக வந்து உங்கள் மொபைலுக்கே வரும். Okay friends, thank you.